സബ്രകമേൽ വടമേൽ മാഹാണങ്ങളിലും അത്തുടൻ കണ്ടി നുവരലിയാ കാലി മാത്തറൈ മാവട്ടങ്ങളിലും അടിക്കടി മഴ പെയ്യക്കൂടും സബ്രകമറ്റും മേൽ മാണങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും അത്തുടൻ നുവരലിയാ കാലി മാത്തറൈ മാവട്ടങ്ങളിൽ ചില ഇടങ്ങളിലും എഴുപത്തി ഐ മില്ലിമീറ്റർ കൂടിയ ഓരളവ് പദത്ത മഴ പെയ്യല എതി മണത്തിൽ ഇടങ്ങളിലും അത്തുടൻ അമ്പാറൈ മറ്റും മട്ടക്കളപ്പ് മാവട്ടങ്ങളിൽ സില ഇടങ്ങളിലും മാത് ഇരവ് വേളിൽ മഴ അല്ലെങ്കിൽ ഇടിയുടൻ കൂടിയ മഴ പെയ്യക്കൂടി വായ്പ കാണപ്പെടുന്നത് മത്തി മല പ്രാത്യത്തിന് ചരിവുകളിലും വടക്ക് വട മധ്യമേൽ മാണങ്ങളിലും അത്തുടൻ തൃകോണമലൈ ഹംതോട്ടെ മറ്റും മൊണറാക്കലെ മാവട്ടങ്ങളിലും മണിത്തീറത്തു നാപ്പത് മുതൽ ഐമ്പത് കിലോമീറ്റർ വേഗത്തിൽ അടിക്കടി പലത്ത കാറ്റ് വീസക്കൂടും കടൽ പ്രാത്യങ്ങളെ പൊറത്തവരയിൽ പുത്തളം തുടക്കം കൊളുമ്പു കാലി ഊടാ ഹ്മാോട്ടെ വരെയാണ് கரையோரத்துக்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் கடல் பிராந்தியங்களில் மனுத்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும் காங்கேசந்துரை தொடக்கம் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான அத்துடன் அம்மாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர்லும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் புத்தளம் தொடக்கம் கொழும்பு காதி ஊடாக அம்மாந்தோட்டை வரையான அத்துடன் திருகோணமலை தொடக்கம் முல்லைத்தீவு ஊடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் மனுத்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர்லும் கூடிய வேகத்தில் இடைக்கிடையே காற்று அதிகரித்து வீசக்கூடும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் ஆகையினால் கடலுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அவதானத்துடன் கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்